ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம செய்ய போகிறது வந்து பால் கொழுக்கட்டை. அது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பச்சரிசி மாவு கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். அதுக்கப்புறம் கொஞ்சம் வெத வெதப்பான சுடு தண்ணி சேர்த்து நல்லா டீஸ்பூனால் கிளறிட்டு அதுக்கப்புறம் கையால் நம்ம மிக்ஸ் பண்ணிப்போம். இந்த அளவுக்கு உருண்டை பிடிச்சி வச்சதுக்கப்புறமா இப்படி இருக்கணும். உருண்டை நல்லா சாஃப்டாக இருக்கணும். இந்த உருண்டையை வந்து நம்ம குட்டி குட்டி உருண்டையாக போட்டுப்போம். இவ்வளோ பெருசு உருண்டையாக இருக்குது, அது வந்து சின்ன சின்னதாக குட்டி குட்டியாக போட்டுப்போம். இன்றைக்கி வந்து என் பசங்க தான் உருண்டை போட்டாங்க. இப்படி இருக்கணும் உருண்டை, நல்லா ஷைனிங்காக விரிசல்லாம் இல்லாமல் இருக்கணும். இன்றைக்கி ஃபுல்லாமே எங்கள் பசங்க தான் உருண்டை பிடிச்சாங்க. அதுக்கப்புறம் அந்த உருண்டை வேக வைக்கிறதுக்காக நம்ம தண்ணி சேர்த்துக்கிறோம். நான் வந்து இன்றைக்கி 2 செம்பு தண்ணி சேர்த்துக்கிறேன். உருண்டை வந்து என்ன ஷேப்பில் வேணாலும் போடலாம். என் பசங்களுக்கு என்னென்ன தெரியுமோ அந்த மாதிரி ஷேப்லாம் போட்டுட்டாங்க. எல்லாமே என் பசங்க தான் 3 பேர் தான் பண்ணினாங்க. அதுக்கப்புறம் நல்லா தண்ணி சூடானதுக்கப்புறமா ஒரு ஒரு உருண்டையை சேர்த்து நல்லா வேக வைக்கணும். ஒரு 10 மினிட்ஸ் நல்லா வேக வைக்கணும். இந்த அளவுக்கு வெந்ததுக்கப்புறமா நம்ம வந்து தேவையான சர்க்கரையை சேர்த்துக்கிறோம். சர்க்கரை இல்லைன்னா வெல்லம் ரெண்டுமே சேர்க்கலாம் பால் கொழுக்கட்டைக்கு. நான் இன்றைக்கி வந்து சர்க்கரை தான் சேர்க்குறேன். சர்க்கரை சேர்த்துட்டு ஒரு 3 ஏலக்காவை நல்லா தட்டி போட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் கிளறி விட்டுரும். அதுக்கப்புறம் வந்து 1/2 லிட்டர் பால் நல்லா வற்ற வச்சுருக்கேன். பால் வந்து நம்ம நல்லா வற்ற வச்சு சேர்க்கும் போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த அளவுக்கு வற்ற வச்சு சேர்த்துட்டு அதையும் ஒரு 2 மினிட்ஸ் நல்லா கிளறி விட்டுரும். அதுக்கப்புறம் ஒரு ஃபுல் தேங்காய் எடுத்து நல்லா கெட்டியாக பால் எடுத்திருக்கேன். நம்ம செகண்டு தேர்டு அந்த மாதிரி பால் எடுக்காமல் ஃபஸ்ட்டு பால் அந்த மாதிரி நல்லா கெட்டியாக எடுத்து அதையும் சேர்த்துக்கிறேன். பாலும் சரி தேங்காய் பாலும் சரி நம்ம வந்து வற்ற வச்சு சேர்த்துட்டு இந்த மாதிரி கெட்டியாக சேர்க்கும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். எவ்வளோ நல்லா கெட்டியாக இருக்குன்னு பாருங்கள். இந்த அளவுக்கு கெட்டியாக சேர்க்கணும். டேஸ்ட்டு செம்ம சூப்பராக இருக்கும். இதை ஒரு 2 நிமிஷம் நல்லா கிளறிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிட வேண்டாம். சூப்பரான சுவையான பால் கொழுக்கட்டை ரெடிங்க. நெக்ஸ்ட் வந்து நம்ம நெய் 2 டீஸ்பூன் நெய், அதுக்கப்புறம் கொஞ்சம் பாதாம் முந்திரி நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இந்த நெய்யில் நல்லா வறுத்து எடுத்து நம்ம செஞ்சு வச்சுருக்க அந்த பால் கொழுக்கட்டையில் மிக்ஸ் பண்ணி iftar-க்கு சாப்பிட்டு பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், சூப்பராக இருக்குங்க. iftar-க்கு இதை சூடாகவும் சாப்பிட்லாம், இல்லை ஃப்ரிட்ஜில் வச்சு ஜில்லுன்னு குடிக்கலாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.